என்னங்க ஆரம்பிக்கலாமா? இன்றைக்கி என்ன டாஸ்க்னா, இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஏரியில் சர்வே பண்ண போகிறோம். அது எப்படி என்னன்னு இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது, கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைமு ஒம்பது இருபத்தெட்டு. நாளைக்கு காலையில் ஒம்பது இருபத்தெட்டு வரைக்கும் இந்த ஏரியில் தான் நம்ம இருக்க போகிறோம். நைட்டு வந்து தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு இடம் ஒன்று பார்த்தா பார்த்தாகணும். அது இல்லாத டென்ட்டு அமைக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேல மரம் தேவைப்படுது. அதை போயிட்டு நான் போய் வெட்டி எடுத்துக்கிறேன். கரண்ட் கம்பம் இருக்குங்களா, கரண்டகம் தெரியுங்களா? இந்த கரண்டகம் வந்து கீழே தான் நம்ம இன்றைக்கி நம்ம டென்ட்டை வந்து செட் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா குச்சி வெட்டியாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா என் டென்ட்டை இன்றைக்கி நான் செட் பண்ண போகிறேன், இந்த கரண்ட்டு கம்பத்துக்கு அடியில். ஏன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேடாக இருக்குது. ஓரளவுக்கு இப்போ ஏதோ ஒரு இடம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த நான் சூஸ் பண்ணுங்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து புல்லெல்லாம் கொஞ்சம் வெ வெட்டி விட்டுக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். இடம் பார்த்தீங்கன்னா இடம் பார்த்தா ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ தான் போதும். இன்றைக்கி ஒரு நைட் ஸ்டே பண்ணுறது தானே, இதே போதும் நம்மளுக்கு. இங்கே தான் ஒரு கூரை மாதிரி நான் கட்ட போகிறேன். அங்கே தண்ணி ஏரியில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக அங்கங்கே கிடக்குது. அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த புல் மாதிரி ஹைட் ஹைட்டாக வளர்ந்துனுக்குது. அதை வந்து ஒரு அதை ஒரு தடுப்பு மாதிரி கட்டி அது வந்து ஒரு கூரை மாதிரி நான் செய்ய போகிறேன். கொஞ்சம் கட்டுறதுக்கு கயிறு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஏடா கயிறு எடுத்துன்னு வரேன், கயிறு கட்டுறதுக்கு கொஞ்சம் கயிறு எடுத்துன்னு வர சொல்லிவிட்டு இந்த வேளா மரத்தை வெட்டுறேன்னு பார்த்தீங்களா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற நார் இருக்குதுங்களா, இந்த நார் பார்த்தீங்கன்னா வெட்டினா இந்த நாரை உரிச்சி எடுத்தாவே கட்டுறதுக்கு செம்ம கயிறு ஸ்ட்ராங்காக வந்துடும். நார் பட்டை, இந்த பட்டையை பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா உரிச்சி எடுத்தீங்கன்னா இதே கயிறு தான். பாருங்க, இதெல்லாம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா போதும். இதே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பிரித்து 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 நிறைய கயிறு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இன்றைக்கி நைட்டு நான் இதில் தான் தூங்க போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிறேன். இவ்வளோ தான் என்னால் போட முடியும். இங்கே எதுவும் இல்லை அந்த அளவுக்கு பெருசாக போடுற அளவுக்கு. வெறும் முள் மரமாகவே இருக்குது. நல்லா காலெல்லாம் கிழிக்குது, கால் கையெல்லாம் கிழிக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ரெடி பண்ணி இன்றைக்கி ஒரு நைட் மட்டும் ஸ்டே பண்ணுற மாதிரி. இன்றைக்கி ஒரு நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு சர்வே பண்ணுறதுக்கு நான் என்னென்ன எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்னா, ஒரு லுங்கி, பவர் பேங்க்கு, சார்ஜர் போகிறதுக்கு பவர் பேங்க்கு, கேபிளு, ஒரு லைட்டு, ஒரு லைட்டு, ஒரு மொபைலு. ஏன்னா இது ரெண்டு லைட்டும் தேவைப்படுறதுனால ஒரு மொபைலு இதையும் எடுத்துடுவோம். டைம் பார்க்கறதுக்கு பார்த்தா டைமு பதினொன்று ஒன்று ஆகுது, பதினொன்று ஒன்று ஆகுது. இந்த கூரை இது இந்த கூரை போகிறதுக்கே பதினோரு பதினோரு மணியாக போச்சு. அப்புறமேட்டு ஒரு மொபைலு மொபைல் ஹோல்ட்ரு ஒன்று, மூணே மூணு குச்சி, தீக்குச்சி. பார்த்தீங்கன்னா இங்கே தீ தீயெல்லாம் உ உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே அந்த மாதிரி மரம் இல்லை, எதுவும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா மூணே மூணு தீக்குச்சி, மூணே மூணு தீக்குச்சி. அப்புறமேட்டு ஒரு கத்தி, அருவா, கத்தி இல்லைனா அருவா, ஒரு தூண்டில்.
இவ்வளோ தான் இன்றைக்கி நான் சர்வே பண்ணுறதுக்கு எடுத்துன்னு வந்துக்கிற பொருள். நம்ம எடுத்துன்னு வந்ததெல்லாம் இந்த கூடு இந்த கூடாரத்தில் போட்டு விட்டு தண்ணி வேறு அதிகமாக தாக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வர வழியில் ஒரு வாட்டர் can ஒன்று பார்த்தேன், அங்கே இருக்குது. அதை எடுத்துன்னு போயிட்டு இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வயல் இருக்குது, நம்மளுது தான் நம்மளுது தான். அதை போய் தண்ணி மட்டும் நம்ம எடுத்துன்னு வந்துடலாம் குடிக்கிறதுக்கு மட்டும். ஏன்னா தண்ணி அங்கே தான் குடிச்சாகணும். இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் குடித்தா எதுனா கன்ஃபார்மாக கா காய்ச்சல் வந்துடும், எதனா ஒன்று ஆயிரும். அதனால் அங்கே பக்கத்துலேயே வயல் இருக்குது, அந்த கிணறு, கிணத்துல போயிட்டு மோட்டர் போட்டு நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வாட்டர் can தான் நான் முன்னையே பார்த்தேன், கிடந்துச்சு. அதனால் இந்த வாட்டர் கேனில் போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி பிடிச்சாச்சு. தண்ணி பிடிச்சிக்கின்னு நம்ம ஏரியில் தான் இருக்கணும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஏரியில் தான் நம்ம இருக்கிற சொல்லின்னுக்கிறோங்க. அதனால் ஏரிக்கு கிளம்பிடலாம். தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் நான் உள்ளே படுக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் கொஞ்ச நேரம் கழித்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். கொஞ்சம் அப்படியே விறகு எடுத்துன்னு வந்துடலாம். நைட்டு என்ன சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு குளிர் காயறதுக்கு இந்த மாதிரி விறகு நைட்டுக்கு நல்லா தேவைப்படும். அதனால் போயிட்டு விறகு எடுத்துன்னு வந்துடுறேன். நான் விறகு எடுத்துகிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏரிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வழி ஒன்று போகும் வழி. இது பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யாரோ பழைய விறகு யாரோ வெட்டி போட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே என்ன விறகுன்னு தெரில. அதனால் நம்ம இருக்கு தர விறகு, இந்த விறகு எடுத்துன்னு போயிட்டு நம்ம டென்ட்டான போய் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பழைய விறவே இருந்துச்சு. யாரும் வெட்டி போட்டு வச்சுருந்தாங்களோ இது இது வேண்டாத மரமாக என்னன்னு தெரில. இது அங்கே விறகு இருந்துச்சு, இதே போதும் நம்மளுக்கு. இந்த முன்ன ஒரு தடம் காமிச்சிங்கல்ல, தடம் காமிச்சில்ல, அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் நம்மளை என்னடா இவன் இங்கே கிறுக்கு நாட்டை சுற்றின்னு கிடக்குறான்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா தேவையா கோபி?
விறகு போதுன்னு நினைக்கிறோம். வேணும்னா போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமேட்டு போய் எடுத்துக்கலாம். இப்போ என்னென்னா போயிட்டு புழு நோண்டலாம். புழு புழு நோண்டிட்டு போயிட்டு மீன் பிடிக்கிற வேலையை பார்ப்போம். பாருங்க, இந்த வேளாண் மர கட்டெல்லாம் இது நைட்டுக்கு இது ஒரு ஒரு கட்டை ரெண்டு கட்டை அந்த தீயில போட்டு விட்டுங்கன்னா நைட்டு ஃபுல்லாக இது எரிஞ்சுன்னு கிடக்கும் ஸ்லோவாக. அதனால் இது நம்ம அப்புறமா எடுத்துக்குவோம். புழு நோண்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அருவா தான் இருக்குது. அருவாவா இது கத்தியா இதுதான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம புழுவு இன்றைக்கி நோண்டி ஆகணும். புழு நம்ம இந்த டப்பாவில் எடுத்து போட்டுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு டப்பாவும் கிடச்சி. இங்கே ஒரு புழுவு, ஒரு ரெண்டு புழுவு கிடச்சிச்சு. ஒரு குட்டி புழுவு, பெரிய புழுவு. புழு பார்த்தோன்னா ஒரு பத்து புழுவுக்கு மேலே பிடிச்சாச்சு. இதே போதும். இதே போயிட்டு நம்ம இருக்கிற மீனை போய் பிடிச்சாவே போதும். நம்ம போயிட்டு போய் மீன் பிடிக்கலாம். ஒரு குச்சி வந்தால் குச்சி பார்த்திங்கன்னா வர வழியிலே எடுத்துக்கினா ஒரு குச்சி, புழுவு, மீன் பிடிச்சி போகிற மீன் பிடிச்சி போகிறதுக்கு ஒரு கவர் ஒன்று, மீன் பிடிச்சி போகிறதுக்கு ஒரு கவரு ஒன்று கிடச்சிச்சு. அப்படியே போயிட்டு மீன் பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு தானே ஒரு மீன். இதை நம்ம இந்த கவரில் போட்டுக்கலாம். கவரில் போட்டால் தான் நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. ஏன்னா இருக்கிறத வச்சு நம்ம சர்வே பண்ணணும்ல. அதனால் கவர் தான் கிடைக்குது, கவரில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெரிய மீன். ஒரு பத்து மீன் வேணும். ஏன்னா காலையிலேருந்து வேறு சாப்பிடலையா, அதனால் ஒரு பத்து மீனாவது பிடிச்சது தான் நைட்டுக்கு.
இங்கே பாருங்கள் இந்த மீன் எப்படி மாட்டினுக்குதுன்னு. மீன் வந்து போகிற வரைக்கும் சாவாது இருக்கிறதுக்கு நம்ம இந்த குட்டையிலே தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சைஸ் தான் மாட்டினுக்குது. இந்த இந்த மாதிரி மீடியம் சைஸ். பசலமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது மீன் பிடிச்சினுக்குவேன். அதில் ஒரு இருபது மீன் இருபது மீன் பக்கம் விட்டுட்டேன். ஏன்னா அது சின்ன சின்ன மீன் இல்லை, அதை எடுத்து போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதை விட்டுட்டு இதை மட்டும் எடுத்துன்னு போயிட்டு இன்றைக்கி சுட்ட வேண்டியது தான் சுட. இப்போ டைம் இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ஒன்று தான் ஆகுது. ஒன்று நாற்பத்தி ஒன்று தெரியுதுங்களா? ஒன்று நாற்பத்தி ஒன்று தான் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா இப்போ இலை போயிட்டு ஒரு வாழை இலை போயிட்டு ஒரு ரெண்டு மூணு அறுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம தேவைப்படுது அதிகமாக. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம புழுன்னு ஒன்று இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வயல் இருக்குது. வயலை ஒட்டி வாழை மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இலை போயிட்டு அறுத்துன்னு வந்துடலாம். இந்த ஒரு இலை பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தேன். எதுக்குன்னா மூடி வைக்கிறதுக்கு என்ன தேவைப்படுச்சுன்னா ஒரு இலை மட்டும் எக்ஸ்ட்ரா. தூண்டில் எங்கேயே கிடக்கட்டும், நம்ம அப்படியே போகலாம்.
இதுதான் நம்ம பிடிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ண மீன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தாகுது. தெரியுதுங்களா? டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தாகுது. இப்போ என்ன பண்ணலான்னா இதை வச்சுட்டு போயிட்டு இதை வச்சுட்டு ஏரியில் ஏரி எப்படி இருக்குது எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி காமிக்க போகிறேன். போகலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூனை காய்ச்சல், பாம்பு, அப்புறமேட்டு தேள் ஒன்று ரெண்டு இருந்தால் இருக்கலாம் அங்கங்கே. அதனால் பார்த்தா இங்கேதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான், இதுக்கிட்ட இருந்து தான் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லை. நைட்டில் இன்றைக்கி ஒரு நைட்டு மட்டும் நம்மக்கிட்ட அந்த பாம்பு வரக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏரிக்கு நடுவில் இருக்கிற ஒரு ரோடு. இங்கே பாருங்கள், ரெண்டா சைடும் ஏரி தான். இது வந்து ஊருக்கு ஒரு ஊருக்கு வந்து ஷார்ட்கட்டு. அப்படி மேலே கரை மேலே கரை மேலே அதுதான் கரை. அந்த கரைக்கு மேலே போகிறதுக்கு பதிலாக இப்போ இப்படி இந்த பக்கம் இருந்து வரவங்க இப்படி ஷார்ட்கட்டாக ஊருக்கு போயிடுவாங்க. ஏரியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சுடுகாடு ஒன்று இருக்கும். இதுதான் சுடுகாடு. வேறு என்ன வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பை இருக்குது. இது வந்து பை பார்த்தீங்கன்னா அடியில் அடியில் நம்ம போட்டு படுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரே ஒரு லுங்கி தான் இருக்குது. அதனால் நம்ம இந்த ஒரு பை மட்டும் எடுத்துக்கலாம். இதோ ஒரு பை. இன்னொரு பை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அங்கே தெரியுதுங்களா? ஆ அந்த ப்ளூ கலரு, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பையன் தான் நினச்சி போனேன், மூணு பை கிடச்சினுக்குது. ஏதோ உங்களுக்கு சுற்றி காமிக்கிறதுனால எனக்கு ஒரு மூணு பை கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துன்னு வந்த பையை ஒன் சைடாக நம்ம கிழிச்சு எடுத்துக்கலாம். கிழிச்சு எடுத்தால் தான் இந்த ஓட்டையெல்லாம் பார்த்த முடியும். இந்த பை ஃபஸ்ட்டே கிடச்சிச்சின்னா நம்ம இந்த மாதிரி இந்த புல் மாதிரி இருக்கிறதெல்லாம் அறுத்துன்னு வந்ததுக்கே தேவையே இல்லை. இந்த பையை மட்டும் ரெண்டு அறுத்து போட்டு முடிச்சுட்டுக்கலாம். என்ன பண்ணுறது, லாஸ்ட்டாக தான் கிடைக்கணும் இருந்துனுக்குது நம்மளுக்கு. டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி ஏழு தான் ஆகுது. ரெண்டு நாற்பத்தி ஏழு தான் ஆகுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுது. கரெக்டாக நாலு மணி.
பார்த்தீங்கன்னா தீக்குச்சி பார்த்தீங்கன்னா காலியாகி எல்லாம் மெ மெரிச்சிட்டுக்கிறேன். மெரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தீக்குச்சி தான் இருக்குது. இது ஒன்றுத்தில் பற்ற வச்சா மட்டும்தான் இன்றைக்கி நைட்டு நம்ம தூங்க முடியும், சாப்பிடவும் முடியும். சக்ஸஸ்ஃபுல்லாக பற்ற வச்சுட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருவேல மரங்குது. இதை நம்ம அந்த குச்சியை ரெண்டு மூணு வெட்டி மீ மீன் சுடுறதுக்கு ரெண்டு மூணு குச்சி ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இப்படி ஓரளவுக்கு நல்லா வெந்துச்சு மீன். இப்போ அவ்வளோதான், இது எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட வேண்டியது தான். பாருங்க சரியாக பிச்சுக்கிட்டு வரும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு ஐம்பத்தி நாலு ஆகுது. அஞ்சு ஐம்பத்தி நாலு ஆகுது. அதனால் இப்பயே சாப்பிட்றலாம். எல்லாமே ஆனால் வெந்துக்குச்சு, பரவாயில்ல. வெறும் தலை மட்டும் இருக்குது. இதை தூக்கி தொலை போட்டுடலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது இப்போதைக்கு. சாப்பிட முடியாதுன்னா அவ்வளோதான் வேஸ்ட் இது. அதனால் கொஞ்சம் எட்டை போட்டுடலாம். நைட்டு நம்ம வந்தால் கூட எதுனா எதுவும் இல்லை, எதுவும் திடீர்னு யாருக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்தொம்பது தான் ஆகுது. இதில் உங்களுக்கு தெரியுதானு தெரில, ஆறு பத்தொம்பது தான் ஆகுது. நிலா வெளிச்சம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா அடிக்குது. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிலா நிலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இன்றைக்கி நல்லா வெளிச்சமாக இருக்கும், பரவாயில்ல ஓரளவுக்கு இன்றைக்கி. இதுதான் நம்மளுடைய வசந்த மாளிகை. இப்படி எதாவது வச்சுக்க வேண்டியதான், கை கிண்ண வச்சுன்னு இப்படி தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி நைட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது இருபத்தி ரெண்டு ஆகுது. தூக்கமே வரவே மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறது தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு நெருப்பு தெரியுதுங்களா? இந்த நெருப்பு பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு அப்படியே குளிர் காஞ்சிட்டு கிடக்குறேன். தூக்கம் எப்போ வரும்னு தெரில. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலாகுது. தூக்கமும் வரல, ஒன்றும் வரல. அதனால் ஏற்கனவே உட்காந்துட்டு தான் கிடக்குறேன். இங்கே பாருங்கள் நைட்டில் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, இதுமேட்டா தூக்கம் வந்துடும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் வெடிஞ்சிடும் எப்படி இருந்தாலையும். சரி, காலையில் உங்களை சந்திப்போம். Good night. எனக்கு மட்டும் பேட் நைட். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மூ மூணு ஒம்பது ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு இன்றைக்கி நைட்டு. நம்மளுடைய டென்ட்டு பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்குமோ என்னன்னு ஒன்றும் தெரில. அப்படி இல்லைன்னா நம்ம அங்கே காலையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோங்கள, நம்ம போயிட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மலையில் பார்த்தீங்கன்னா சே மொபைல்லாம் இருக்குது, அதனால் போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அங்கே போயிட்டு காலையில் ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு நம்மளுடைய டாஸ்க்காக என்னது இது கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய கூடாரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் வந்து தாக்கு பிடிக்காது. ஏன்னா மழை உறுதியாக பெஞ்சுன்னா சும்மா அடிச்சுட்டு போயிடும். இதெல்லாம் பழைய பையன்றதுனால இது ஒன்றும் தாக்கு பிடிக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மோட்டர் ரூமில் போயிட்டு காலையில் வரைக்கும் இருந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கூடாரத்தெல்லாம் கழிச்சிட்டு நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா நம்ம காலையில் திரும்ப நாங்கள் வரமாட்டோங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கூடாரத்தெல்லாம் கழிச்சாச்சு. மழை பெய்யுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. ஆனால் மழை பெய்யுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உறுதியாக உறுதியாக வர மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு லைட்டாக ஸ்லோவாக வந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா உறுதியாக வர மாதிரி இருக்குது. அது எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறது? ஆ தெரியுதுங்களா? மழை பெய்யுறது. மழை பெய்யுதுங்க, பெஞ்சுனே கிடக்குது. நம்ம போட்ட இந்த டென்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா களைச்சி களைச்சி விட்டுட்டுங்க. நெருப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. நம்ம நைட் போட்ட டென்ட்டுக்கு நெருப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. காலையில் போயிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் காலையில்.
இப்போ எவ்வளோ டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி, ஆறே முக்கால் டு ஏழு மணி ஆகுது காலையில். நான் பார்த்தீங்கன்னா காலையில் விடிகாலம் மூணு மூன்றைக்கெல்லாம் வந்துட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நைட்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால நம்மளுடைய சர்வைவல் வந்து கண்டினியூ கண்டினியூ பண்ண முடியல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கும் அந்த ஏரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலே வரும். மூன்றரைக்கெல்லாம் எழுந்து அப்படியே மழையிலே வந்துட்டேன். மழையிலே வர கொஞ்சம் இப்போ லைட்டாக தூர்நீருக்குள்ளே வந்துட்டேன். அப்புறமேட்டு பார்த்தா உறுதியாக பிடிச்சிக்கிச்சு. அதுமாதிரி ஒரு மூணு மூன்றரைக்கெல்லாம் வந்துட்டேன். அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா
அடுத்ததாக வேறு எதனா வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு எதனா அட்வென் அட்வென்ச்சர் மாதிரி எதனா டிஃப்ரெண்ட்டாக எதனா செய்யணும்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.